வெற்றிவேல் முருகனுக்கு ஒரு எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருடலையே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முதல்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருமண திருப்புன்ற மாமந்திரத்தில் கௌமார தத்துவ வருஷப்படி பாடல் ஆயிரத்தி ஐம்பத்தி நான்கு குருதி மூளை என துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிடு சமர்ப்பித்த அவன் அருள் பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா முருகாச்சரணம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான. குருதி மூளை ஊன்னாறு மலமராத தோல் மூடு குடிசை கோழை மாசூறு குழி நீர் மேல் நீர்மேல் குமிழி போல நேர் ஆகி அழியும் மாயை ஆதாரம் குரடு பாறு நாய்க்கூழி பல காகம் பல காகம் பருகு காயமே பேணி அறிவில்லாமலே வீணில் படியின் மூழ்கியே போது தளிர் வீசி தளிர் வீசி பரவு நாடக ஆச்சார கிரியை ஆள காணாத பரமஞான வீடேது புகழ்வாயே முருகா. தளிர் வீசி பரவு நாடகாச்சார கிரியை ஆள காணாத பரமஞான வீடேது புகழ்வாயே முருகா. எரியின் மேனி நீராடு பரமற்பாலில் வாழ்வான இமயமாது மாசூலி தருபாலா. எழுமையீறு காணாதர் முனிவரோடு வானாடர் இசைகளோடு பாராட மகிழ்வோனே. எழுமை ஈறு காணாதர் முனிவரோடு வானாடர் இசைகளோடு பாராட மகிழ்வோனே. அரவினோடு மாமேரு மகரவாரி பூலோகம் அதிரநாகம் ஓரேழு பொடியாக அலகை பூத மாகாளி சமர பூமி மீதாட அசுரர் மாழ வேல்கேவு பெருமாளே. எரியின் மேனி நீராடு பரமர் பாலில் வாழ்வான இமயமாது மாசூலி தருபாலா. எழுமையீறு கண்ணாதர் முனிவரோடு வான்னாடர் இசைகளோடு பாராட மகிழ்வோனே. அரவினோடு மாமேரு மகரவாரி பூலோகம் அதிரநாகம் ஓர் ஏழு பொடியாக அலகை பூத மாக்காளி சமர பூமி மீதாட அசுரர் மாழ வேல் ஏவு பெருமாளே. பருகு காயமே பேணி அறிவில்லாமலே வீணில் படியின் மூழ்கியே போது தளிர் வீசி பரவு நாடக ஆச்சார கிரியையாளர் காணாத பரமஞான வீடேது புகழ்வாயே முருகா. பரமஞான வீடேது புகழ்வாயே முருகா. பருகு காயமே பேணி அறிவில்லாமலே வீணில் படியின் மூழ்கியே போது தளிர் வீசி பரம நாடக ஆச்சார கிரியை ஆளர் காணாத பரமஞான வீடு ஏது புகழ்வாயே முருகா. எரியின் மேனி நீராடு பரமர்பாலில் வாழ்வான இமயமாது மாசூலி தருபாலா எழுமை ஈறு காணாதர் முனிவரோடு வானாடர் இசைகளோடு பாராட மகிழ்வோனே. அரவினோடு மாமேரு மகரவாரி பூலோகம் அதிரநாகம் ஓர் ஏழு பொடியாக அலகை பூத மாகாளி சமரபூமி மீதாட அசுரர் மாள வேல்ஏவு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி அண்ணன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் தொடரே சரம் சரம் முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.